வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வந்து இந்த கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மறுமலர்ச்சி. இந்த மறுமலர்ச்சி பாடத்துல, அதாவது மறுமலர்ச்சி அப்படின்றது இத்தாலியில் தோன்றிய மறுமலர்ச்சி. இந்த இத்தாலியில் தோன்றிய மறுமலர்ச்சி வந்து பிஜிடிஆர்பி ஹிஸ்டரியில 9வது யூனிட்ல இருக்கக்கூடிய ஒரு டாபிக்கு. அதே மாதிரி உங்களுக்கு யூஜிடிஆர்பி ஹிஸ்டரி எழுதக்கூடிய உங்களுக்கும் இந்த மறுமலர்ச்சி அப்படின்ற பாடப்பகுதி வந்து இருக்குது. அதுல வந்து கொஸ்டின்ஸ் எப்படியெல்லாம் கேட்பாங்க அப்படின்றத வந்து ஒரு மாடல் கொடுத்துருக்கோம். அந்த கொஸ்டின்ஸ் வந்து எப்படியெல்லாம் கேட்பாங்க, அதாவது easy level, moderate and difficulty, இந்த மாதிரி வந்து நம்ம கொஸ்டின்ஸ் வந்து எடுத்திருக்கோம். நீங்கள் இந்த கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் பண்ணி பாருங்க. அதாவது பொதுவாக கொஸ்டின் டிஆர்பி எடுக்கிறாங்க அப்படின்னா இந்த லெவல்ல தான் எடுப்பாங்க. இதே கொஸ்டின் எடுப்பாங்களா அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. இந்த லெவல்ல தான் வந்து கொஸ்டின்ஸ் வந்து எடுப்பாங்க. சரி, இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா, மறுமலர்ச்சியின் பிறப்பிடமாக பெரும்பாலும் எந்த நகரம் கருதப்படுகிறது? அதாவது இத்தாலி மறுமலர்ச்சியின் பிறப்பிடம் அப்படின்றது படிச்சிருப்பீங்க. இதுல வந்து அது வந்து இத்தாலி அப்படின்றது நாடு. அந்த இத்தாலிக்கு உள்ள இருக்கக்கூடிய எந்த நகரம் மறுமலர்ச்சியின் பிறப்பிடமாக பெரும்பாலும் எந்த நகரம் கருதப்படுகிறது? ரோமா, வெனிசா, பிளாரன்சா, மிலன் நகரமா அப்படின்றது வந்து நம்ம கேட்டிருக்கோம். சரியான ஆன்சர் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. பிளாரன்ஸ் அப்படின்றது வந்து சரியான ஆன்சர். மறுமலர்ச்சியின் பிறப்பிடமாக பெரும்பாலும் எந்த நகரம் கருதப்படுகிறது அப்படின்னா பிளாரன்ஸ் நகரம் வந்து கருதப்படுகிறது. அதுக்கடுத்து மறுமலர்ச்சி என்ற வார்த்தையுடைய நேரடி பொருள் என்ன? மறுமலர்ச்சி என்ற வார்த்தையுடைய நேரடி பொருள் மீண்டும் பிறத்தல், புரட்சி, சீர்திருத்தம், புத்துயிர் பெறுதல். இதுல வந்து எது வந்து மறுமலர்ச்சி என்ற வார்த்தையுடைய நேரடி பொருள் அப்படின்னு வந்து கேட்டிருக்கோம். இதுல பாத்தீங்க அப்படின்னா ஒரு 2 ஆப்ஷன் வந்து இல்லை, மீதி 2ல எது அப்படின்றது வந்து ஒரு சிலருக்கு கன்ஃபியூஷனா வந்து இருக்கும். கொஸ்டின்ஸ் இந்த மாதிரி தான் வந்து கேட்பாங்க. மீண்டும் பிறத்தல், மறுமலர்ச்சி என்ற வார்த்தையுடைய நேரடி பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மீண்டும் பிறத்தல் அப்படின்றது வந்து பொருளுங்க. அடுத்து பாருங்க, மறுமலர்ச்சி எந்த பண்டைய நாகரிகங்களின் கலாச்சாரம் மற்றும் கருத்துக்களில் புதுப்பிக்கப்பட்ட ஆர்வத்தை கண்டது? அதாவது மறுமலர்ச்சி வந்து எந்த பண்டைய நாகரிகங்கள்ல கலாச்சாரம் மற்றும் கருத்துக்களுடைய பிறப்பிடத்தை, அதாவது புதுப்பிக்கப்பட்ட ஆர்வத்தை கண்டது? இது வந்து ஈஸியா மேக்சிமம் ஆன்சர் பண்ணிடுவீங்க. இதுல வந்து ஒன்றும் பெரிய டிஃபிகல்ட்டி லெவல் அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது.
மேலோட்டமா படிச்சவங்களே இதுல வந்து ஆன்சர் பண்ணிடலாம். எகிப்திய மற்றும் மெசபடோமியனா, அல்லது ரோமன் மற்றும் கிரேக்கனா, பெர்சியன் மற்றும் இந்தியனா, சீனா மற்றும் ஜப்பானியனா? இதுல எந்த நாகரிகம் வந்து மறுமலர்ச்சி அந்த பண்டைய நாகரிகங்களுடைய கலாச்சாரம் மற்றும் கருத்துக்கள்ல புதுப்பிக்கப்பட்ட ஆர்வத்தை கண்டது? சிம்பிளான கொஸ்டின் தான். ரோமன் மற்றும் கிரேக்கன், ரோமானிய மற்றும் கிரேக்க நாகரிகங்கள்ல தான் அந்த மறுமலர்ச்சியானது தோன்றியது. அதுக்கடுத்து பாருங்க, இந்த கூற்று காரணம். இப்ப இந்த மாதிரி வந்து கொஸ்டின்ஸ் வந்து நிறைய கேட்குறாங்க. கூற்று காரணம். அப்ப இதெல்லாம் வந்து நீங்க ஒரு வெறும் ஒன் வேர்டு கொஸ்டின்னா நீங்க படிச்சீங்களா நீங்க ஆன்சர் பண்ண முடியாது. அந்த கண்டென்ட்டை வந்து நீங்க படிச்சு நல்லா புரிஞ்சுக்கிட்டா தான் உங்களால வந்து சரியா ஆன்சர் பண்ண முடியும். அதனாலதான் அந்த அதாவது இருக்கக்கூடிய கண்டென்ட்டை என்ன சொல்ல போனோமாக ஸ்கூல் புக்கு, உங்ககிட்ட இருக்கக்கூடிய நீங்க படிச்ச அந்த காலேஜ் புக்ஸு, அதவே நீங்க திரும்ப திரும்ப ரிப்பீட்டா படிச்சீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ்க்கு வந்து நீங்க ஈஸியா வந்து ஆன்சர் பண்ணிடலாம். கூற்று: மறுமலர்ச்சி காலத்தில் பண்டைய கிரேக்க மற்றும் ரோமன் கலாச்சாரத்தின் மீது ஒரு புதிய ஆர்வமானது ஏற்பட்டது. காரணம்: மறுமலர்ச்சியின் அறிஞர்கள் மதசார்பற்ற ஆய்வுகளை புறக்கணித்து மத நூல்களை மட்டுமே ஆய்வு செய்தனர். இந்த கூற்று காரணத்துல எது சரி? கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. மேலும் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம். ஆப்ஷன் பி, கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம் அல்ல. ஆப்ஷன் சி, கூற்று சரி ஆனால் காரணம் தவறு. ஆப்ஷன் டி, கூற்று தவறு ஆனால் காரணம் சரி. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் வந்து 2 தடவை 3 தடவை வந்து நம்ம படிச்சு பார்க்கணும். படிச்சு பார்த்து ஆன்சர் பண்ணா தான் வந்து நம்ம ஆன்சர் பண்ண முடியும். அந்த கொஸ்டினை படிக்கிறதுக்கு முன்னாடி அந்த கண்டென்ட்டை வந்து நம்ம நல்லா படிச்சிருக்கணும். அப்பதான் வந்து நம்ம சரியா வந்து ஆன்சர் பண்ண முடியும். ஓகே, ஆன்சர் என்ன அப்படின்றத கெஸ் பண்ணியிருப்பீங்க. சரி, நம்ம ஆன்சர் என்ன அப்படின்றத வந்து நம்ம பார்த்துருவோம். கூற்று சரி ஆனால் காரணம் தவறு. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரியான கொஸ்டின் வந்துச்சு அப்படின்னா கூற்று மற்றும் காரணம் சரி, மேலும் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம், அதுதான் மேக்சிமம் ஆன்சரா வரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பாருங்க, இது வந்து அந்த மாதிரி கிடையாது. கூற்று சரி ஆனால் காரணம் வந்து தவறு. என்ன, ஏன் தவறு அப்படின்றதுக்கான விளக்கம் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதாவது மறுமலர்ச்சியின் அறிஞர்கள் மதசார்பற்ற ஆய்வுகளையும் மேற்கொண்டனர். அதாவது மத நூல்களை மட்டுமே ஆய்வு செய்தனர் அப்படின்றது வந்து நம்ம காரணமாக கொடுத்துருக்கோம். அப்ப வந்து அது வந்து தவறு. ஆனா கூற்று வந்து சரி. மறுமலர்ச்சி காலத்துல பண்டைய கிரேக்க மற்றும் ரோமானிய கலாச்சாரத்துடைய கலாச்சாரத்தின் மீது ஒரு புதிய ஆர்வம் ஏற்பட்டது என்பது சரி. ஆனால் காரணம் அப்படின்னு பார்க்கும்போது அதுல மத நூல்களை மட்டுமே ஆய்வு செய்தனர்னு கொடுத்துருக்காங்க. மத நூல்களை மட்டும் கிடையாது, மதசார்பற்ற நூல்களையும் மதசார்பற்ற ஆய்வுகளையும் அந்த அறிஞர்கள் வந்து மேற்கொண்டாங்க. அப்படின்றப்ப இதற்கான சரியான ஆன்சர் வந்து சி. அப்ப கூற்று சரியானால் காரணம் தவறு அப்படின்றதுக்கு என்ன எக்ஸ்பிளனேஷன் அப்படின்றத நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து பாருங்க, இது வந்து நம்ம அஞ்சாவது கொஸ்டின். ஃபுல் ஸ்கிரீன்ல இது பண்ணும்போது டாப்ல இருக்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால கொஞ்சம் குறைச்சே இது பண்ணிடுவோம். ஓகே, கூற்று காரணம். மறுமலர்ச்சியின் போது மனிதநேயம் ஒரு முக்கிய அறிவுசார் இயக்கமாக உருவெடுத்தது. மறுமலர்ச்சியின் போது வந்து மனித நேயம், கடவுளை மட்டும் போற்றிக்கிட்டு இருந்த சமுதாயம் மனிதனை பற்றி சிந்திக்க ஆரம்பிக்குது. மனிதநேயம் ஒரு முக்கிய அறிவுசார் இயக்கமாக உருவெடுத்தது. காரணம், மனிதநேயம் தனிநபரின் கண்ணியம், ஆற்றல் மற்றும் சாதனைகளை மையமாக கொண்டது. காரணம் வந்து மனிதநேயம் தனிநபரின் கண்ணியம், ஆற்றல் மற்றும் சாதனைகளை மையமாக கொண்டது. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. மேலும் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம். பி, ஆப்ஷன் பி, கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம் அல்ல. ஆப்ஷன் சி, கூற்று சரி ஆனால் காரணம் தவறு. ஆப்ஷன் டி, கூற்று தவறு ஆனால் காரணம் சரி. இப்ப இதுல வந்து எது ஆன்சர்? நல்லா படிச்சிருந்தீங்க அப்படின்னா சரியா ஆன்சர் பண்ணிடுவீங்க. சரி, இதற்கான ஆன்சர் என்ன அப்படின்னா கூற்று மற்றும் காரணம் இரண்டுமே சரி. மேலும் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம். மறுமலர்ச்சியின் போது மனிதநேயம் ஒரு முக்கிய அறிவுசார் இயக்கமாக உருவெடுத்தது, உண்மைதான். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா மனிதநேயம் தனிநபருடைய கண்ணியம், ஆற்றல் மற்றும் அவர்களது சாதனைகளை மையமாக கொண்டிருந்தது. அடுத்து பாருங்க, இந்த கூற்று காரணம் அதே மாதிரி வந்து இந்த பொறுத்துக, மேட்ச் the following அந்த மாதிரி வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா அந்த புத்தகத்தின் பெயர், அதை எழுதிய ஆசிரியர்களின் பெயர் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். பொதுவாக வந்து டிஆர்பியில் வந்து எந்த வியூல எல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்றதுக்காக தான் அதே மெத்தட்ல வந்து நம்ம கொஸ்டின் வந்து கேட்டிருக்கோம். பாருங்க, புத்தகத்துடைய பெயர், இந்த பட்டியலில் வந்து ஆசிரியரின் பெயர். புத்தகத்துடைய பெயர் வந்து the Prince, the Decameron, the book of the Courtier, Differentia de Differentia Hominis. ஆசிரியர் ஜியோனி பொக்கோசியோ அல்லது Giovanni Boccaccio, Niccolo Machiavelli, Baldassare Castiglione, John Pico della Mirandola. இதாங்க. இதுல வந்து உங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு ஆன்சர் வந்து மேக்சிமம் எல்லாத்துக்கும் தெரியும். இந்த பிரின்ஸ் அதனுடைய ஆசிரியர் வந்து தெரியும் உங்களுக்கு, நிக்கோலா மாக்கியவல்லி அப்படின்றது வந்து மேக்சிமம், அதாவது ஆவரேஜா ஹிஸ்டரி படிச்சிருக்காங்க அப்படின்னாலுமே ஆவரேஜா ஒரு 99% எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. இன்னும் கொஞ்சம் நல்லா படிச்சிருந்தாங்க அப்படின்னா தி டெக்கமரான், அவங்க வந்து பொக்காசியோ, ஜிவானி பொக்காசியோ ரெண்டு தெரியும். இன்னொன்று இந்த மேட்ச் the ஃபாலோயிங்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு கொஸ்டின் ரெண்டு, அதான் ஒரு மேட்ச் அல்லது ரெண்டு மேட்சுக்கு வந்து உங்களுக்கு சரியான ஆன்சர் தெரிஞ்சது அப்படின்னாலுமே அந்த கொஸ்டினுக்கு வந்து நீங்க ஆன்சர் பண்ணிடலாம். சரி, இதுக்கு வந்து ஆன்சர் என்ன அப்படின்றத வந்து பார்த்துருவோம். ஆப்ஷன் ஏ அல்லது ஆ ஆ சீரியஸ்ல வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஏன்னா ஏபிசிடின்னு இதுல இருக்கிறதுனால நம்ம ஆ ஆ அந்த மாதிரி ஆ ஆ நெடில் அந்த மாதிரி வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இதுல வந்து ஆன்சர் வந்து ஆ, ஏக்கு வந்து 2. என்ன நம்ம அப்படி சொல்றதை விட நேராகவே கலர்லேயே கொடுத்துருக்கோம். நீங்க ஈஸியாக அதை பார்த்து புரிஞ்சுக்கிப்பீங்க. தி பிரின்ஸ் வந்து நிக்கோலோ மாக்கியவல்லி, இளவரசன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம இந்தியாவுல சாணக்கியர் எழுதிய அந்த அர்த்த சாஸ்திரம், கௌடில்யர், சாணக்கியர், விஷ்ணுகுப்தர் என்றெல்லாம் அழைக்கப்படக்கூடிய அந்த கௌடில்யர் அவர் எழுதிய அர்த்த சாஸ்திரம் நூல். அதே போல அந்த மாதிரியான ஒரு நூல் தான் அந்த பிரின்ஸ் நிக்கோலோ மாக்கியவெல்லி வந்து அதை எழுதியிருக்கிறாரு. தி டெக்கமாரான் அப்படின்ற நூலை வந்து ஜியோவானி பொக்காசியோ அப்படின்றவர் எழுதியிருக்கிறாரு. The book of the courtier அப்படின்ற புக்கை பால்டசரே காஸ்டிலிக்கியோன் அப்படின்றவர் வந்து எழுதியிருக்காருங்க. இது வந்து நேருக்கு நேராகவே வந்துருச்சு. டி டிஃபரன்சியா ஹோமினிஸ் அப்படின்ற புக்கை வந்து ஜான் பிகோ டெல்லா மிரண்டோலா அப்படின்றவர் வந்து எழுதியிருக்கிறாருங்க. சரி, அதுக்கடுத்து எந்த லெவல்ல கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா இந்த மாதிரியும் கொஸ்டின்ஸ் வந்து இப்ப வருது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும். பொதுவா அதாவது match the following, assertion reason, அதே போல வந்து இந்த அதாவது கீழ்கண்டவற்றுள் எது தவறு அப்படின்ற வகையிலையும் கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. இத்தாலிய மறுமலர்ச்சியின் அம்சங்கள் குறித்து பின்வருவனவற்றுள் எது சரியானது, அதாவது எது சரியானது அப்படின்றதும் கேட்குறாங்க, எது தவறானது அப்படின்றதும் கேட்குறாங்க. அடுத்து வந்து எது தவறானது அப்படின்ற வீலையும் கொஸ்டின் கேட்டிருக்கோம். இது வந்து சரியானது. இத்தாலிய மறுமலர்ச்சியின் அம்சங்கள் குறித்து பின்வருவனவற்றுள் எது சரியானது?
இது இது அப்படின்றது இந்த இடத்துல வந்து மறுமலர்ச்சிங்க. இது இடைக்காலத்தின் மதசார்பற்ற சிந்தனையை மேலும் வலியுறுத்தியது. இது பண்டைய கிரேக்க மற்றும் ரோமன் கலாச்சாரத்தின் புதிய ஆர்வத்தை காட்டியது. இது ஐரோப்பாவில் வர்த்தகம் மற்றும் நகரமயமாக்கலின் வீழ்ச்சிக்கு வழிவகுத்தது. இது கலைகளின் அருவமான மற்றும் குறியீட்டு பிரதிநிதித்துவத்தை மட்டுமே ஊக்குவித்தது. இதுல வந்து எது சரி அப்படின்றது வந்து நம்ம கேட்டிருக்கோம். பொதுவாக இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்க்கு தான் ரொம்ப சிரமப்படுவாங்க. ஆனா தொடர்ந்து நல்லா படிச்சிருந்தீங்க அப்படின்றா வந்து நீங்க சிரமப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. இத்தாலிய மறுமலர்ச்சியின் அம்சங்கள் குறித்து பின்வருவனவற்றுள் எது சரியானது அப்படின்னா, இந்த மறுமலர்ச்சி அப்படின்றது பண்டைய கிரேக்க மற்றும் ரோமானிய கலாச்சாரத்தில் புதிய ஆர்வத்தை காட்டியது. ஏற்கனவே கிரேக்க ரோமானிய இது வந்து சிறப்புற்று இருந்தது. அதுக்கடுத்து வந்து ஒரு இருண்ட காலமாக வீழ்ச்சி அடைந்ததாக மாறுது. மீண்டும் மறுமலர்ச்சி காலத்துல வந்து அது புதிய நிலையை பெறுகிறது. அதான் வந்து இந்த மறுமலர்ச்சி வந்து பண்டைய கிரேக்க மற்றும் ரோமானிய கலாச்சாரத்துல புதிய ஆர்வத்தை காட்டியது அப்படின்றதாங்க சரியான பதில். அடுத்து பாருங்க, எது தவறானது அப்படின்ற வியூல வந்து நம்ம கொஸ்டின் கேட்டிருக்கோம். அதாவது மறுமலர்ச்சி இத்தாலியின் சமூக நிலைமைகள் குறித்து பின்வருவனவற்றுள் எது தவறானது? இப்ப நம்ம கொஸ்டினை பார்க்கும்போதே அதாவது கொஸ்டினவே ஒரு சில சமயத்துல 2 தடவை 3 தடவை நம்ம படிச்சா தான் நம்ம வந்து சரியாக ஆன்சர் பண்ண முடியும். ஏன்னா ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து போட்டிருப்பாங்க, கீழ் கண்டவற்றுள் எது தவறு அல்ல அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஒரு சில இதுல பாத்தீங்க அப்படின்னா கீழ்கண்டவற்றுள் எது சரி அல்ல அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. அப்ப வந்து எது சரி அல்ல அப்படின்னா எது சரி, அதாவது எது சரி அல்ல அப்படின்னா எது தவறு அப்படின்னு அர்த்தம். எது தவறு அல்ல அப்படின்னா எது சரி அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி சமயத்துலதான் நம்ம வந்து பதட்டத்துல அல்லது அவசரத்துல வந்து எது தவறு அல்ல அப்படின்னா நம்ம எது தவறு அப்படின்ற மாதிரி வந்து ஆன்சர் பண்ணிடுவோம். ஆனா இங்க வந்து அந்த அளவுக்கு நான் உங்களை திங்க் பண்ண வைக்கல. சாதாரணமா தான் அந்த கொஸ்டினை கேட்டிருக்கேன். மறுமலர்ச்சி இத்தாலியின் சமூக நிலைமைகள் குறித்து பின்வருவனவற்றில் எது தவறு, அவ்வளவுதான் தவறானது. பணக்கார வர்த்தக குடும்பங்கள் மற்றும் பிரபுக்கள் கலைகளுக்கு பெரும் ஆதரவு அளித்தனர். நகரங்கள் வர்த்தக மற்றும் கலாச்சார மையங்களாக வளர்ந்தன. சமூகத்தில் பெண்கள் அதிக சுதந்திரம் மற்றும் சமத்துவத்தை பெற்றனர். பல்வேறு நகர அரசுகளுக்கு இடையே போட்டியானது நிலவியது. இதுல தவறானது எது? அப்ப என்ன அப்படின்னா 3 வந்து சரி, 3 ஆப்ஷன் வந்து சரி. அப்ப எது எதெல்லாம் சரி அப்படின்னு நமக்கு ஆன்சர் தெரிஞ்சிருந்தாலும் தவறு அப்படின்றத ஈஸியா வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
சரி, எது தவறு அப்படின்னா சமூகத்தில் பெண்கள் அதிக சுதந்திரம் மற்றும் சமத்துவத்தை பெற்றனர் அப்படின்னு வந்து கொடுத்துருக்கோம். அது வந்து தவறுங்க. மீதி மூணுமே கரெக்டு. பணக்கார வர்த்தக குடும்பங்கள் மற்றும் பிரபுக்கள் கலைஞர்களுக்கு கலைகளுக்கு பெரும் ஆதரவு அளித்தனர். நகரங்கள் வர்த்தக மற்றும் கலாச்சார மையங்களாக வளர்ந்தன. பல்வேறு நகர அரசுகளிடையே போட்டியானது நிலவியது. இது மூணுமே சரி. ஆனா நம்மளுடைய கொஸ்டின் என்ன அப்படின்னா எது தவறு அப்படின்றது. தவறு அப்படின்றதுக்கு சரியான பதில் என்ன அப்படின்னா சமூகத்தில் பெண்கள் அதிக சுதந்திரம் மற்றும் சமத்துவத்தை பெற்றனர் அப்படின்றதாங்க இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர். தவறு அப்படின்றதுக்கு தவறு அப்படின்ற கொஸ்டினுக்கு சரியான ஆன்சர். அப்ப என்ன அப்படின்றதுக்கான விளக்கமும் நம்ம கொடுத்துருக்கோம். மறுமலர்ச்சி காலத்தில் பெண்கள் வந்து ஓரளவு முன்னேற்றம் அடைந்தாலும் பொதுவாக அவர்கள் இன்னும் அப்படின்றது அந்த மறுமலர்ச்சி காலத்துல இன்னும் ஆண்களுக்கு சமமான சுதந்திரத்தையும் சமூக அந்தஸ்தையும் அவர்கள் பெறவில்லை. ஆனா நம்ம கொடுத்திருக்கிறது வந்து சமூகத்தில் பெண்கள் அதிக சுதந்திரம் மற்றும் சமத்துவத்தை பெற்றனர்னு கொடுத்துருக்கோம். ஆனா மறுமலர்ச்சி காலத்துல ஓரளவு சுதந்திரம் முன்னேற்றம் அடைஞ்சிருக்காங்க. ஆனா இருந்தாலும் பொதுவாக ஆண்களுக்கு நிகராக ஆண்களுக்கு சமமான சுதந்திரத்தையும் சமூக அந்தஸ்தையும் வந்து பெறவில்லை அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறதுங்க. அப்ப இதுக்கு வந்து ஆன்சர் சி. சரி, அடுத்து வந்து நம்ம ஒரு அளவுக்கு டைரக்டான கொஸ்டினவே நம்ம கேட்டிருக்கோம். மறுமலர்ச்சியின் ஒரு முக்கிய அறிவுசார் இயக்கமான மானுடவியல் எதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியது? மறுமலர்ச்சியின் ஒரு முக்கிய அறிவுசார் இயக்கமான மானுடவியல் எதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியது? தெய்வீக வெளிப்பாடு, மனித ஆற்றல் மற்றும் சாதனை, நிலப்பிரபுத்துவ விசுவாசம், ஸ்காலஸ்டிக் இறையியல். இதுல வந்து மறுமலர்ச்சியுடைய இது வந்து மறுமலர்ச்சியின் ஒரு முக்கிய அறிவுசார் இயக்கமான மானுடவியல் எதனுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்தியது அப்படின்றது வந்து நம்ம கேட்டிருக்காங்க. மானுடவியல் அப்படின்ற வார்த்தை வந்துட்டாலுமே மானுடவியல் அப்படின்றது உங்க எல்லாத்துக்குமே தெரியும், மனிதனை பற்றியது. அப்ப அதான் வந்து மனித ஆற்றல் மற்றும் சாதனைகளை வந்து வலியுறுத்தியது. அப்போ ஒன்பதாவது கொஸ்டினுக்கு சரியான ஆன்சர் மனித ஆற்றல் மற்றும் சாதனையை வலியுறுத்தியது அப்படின்றது தாங்க. அதுக்கடுத்து மறுமலர்ச்சி கருத்துக்களையும் அறிவையும் வேகமாக பரப்ப உதவிய கண்டுபிடிப்பு எது? மறுமலர்ச்சி கருத்துக்களையும் அறிவையும் வேகமாக பரப்ப உதவிய கண்டுபிடிப்பு எது? தொலைநோக்கியா அல்லது அச்சு இயந்திரமா, திசைகாட்டியா அல்லது நீராவி இயந்திரமா? மறுமலர்ச்சி கருத்துக்களையும் அறிவையும் வேகமாக பரப்ப உதவிய கண்டுபிடிப்பு எது? தொலைநோக்கி, அச்சு இயந்திரம், திசைகாட்டி, நீராவி இயந்திரம்.
அச்சு இயந்திரம் அப்படின்றது சரியான ஆன்சருங்க. மறுமலர்ச்சியுடைய கருத்துக்களையும் அறிவையும் வேகமாக பரப்புறதுக்கு வந்து அச்சு இயந்திரத்தின் மூலமாக அந்த அறிஞர்களது கருத்துக்கள் வந்து அச்சேற்றப்பட்டு பிரசுரிக்கப்பட்டு அது எல்லாத்துக்கும் வந்து வழங்கப்பட்டது. அதனாலதான் அது வந்து வேகமாக அனைத்து பகுதிகளுக்கும் பரவியது. அவ்வளவுதான். அதாவது இன்னைக்கு வந்து நம்ம 10 கொஸ்டின் வந்து இந்த வீடியோல வந்து கொடுத்துருக்கோம். அதாவது கொஸ்டின்ஸ் எப்படி கேட்பாங்க அப்படின்றதுக்காக ஒரு சாம்பிளா வந்து இந்த நம்ம இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து சிம்பிள் லெவல் அந்த கொஸ்டினும் ஈஸி லெவல் அதுலேயும் கேட்பாங்க. அதே மாதிரி மாடரேட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆவரேஜா படிச்சிருந்தா ஆன்சர் பண்ணலாம், அந்த லெவல்லையும் கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. அதுக்கடுத்து டிஃபிகல்ட்டி லெவல், கொஞ்சம் கஷ்டமான லெவல்லையும் கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கடுத்து வெரி டிஃபிகல்ட்டி லெவல், ரொம்ப கஷ்டமான லெவல்லையும் வந்து உங்களுக்கு கொஸ்டின் வந்து கேட்பாங்க. அதை பேஸ் பண்ணி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம 10 கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருப்போம். இந்த மாதிரி வந்து நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்களையும் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு சந்தேகங்களை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் தெரிவிக்கலாம். நம்ம UGTRB, PGTRB மற்றும் TNPSC, yoga இது சம்மந்தமான வீடியோக்களும் நமது இதே சேனலில் வந்து நம்ம போடுறோம். தொடர்ந்து வந்து நீங்கள் பாருங்கள், பார்த்து வந்து பயன்பெறுங்க. Wish you all the best.